அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தோட கடைசி மாதமான துல்ஹஜ் மாதத்தின் இறுதி கடைசி ஜும்மாவுடைய நாள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மா வந்து புது வருடத்தில் இருப்போம். பொதுவாகவே ஜும்மாவுடைய நாள் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் நம்ம திக்ருகள், சலவாத்துகள், துஆக்களை அதிகப்படுத்துவோம் இல்லையா? நம்மள பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரியும், இந்த ஜும்மாவினுடைய நாளில் ஒரு குறிப்பாக ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுக்காமல் தருவான். அந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறுகிய நேரம் தான். அதனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய எல்லா தேவைகளும் ஒரே துஆல அடங்குற மாதிரி சிறப்புக்குரிய துஆக்களை நம்ம தேர்ந்தெடுத்து கேட்கணும். அந்த வகையில் இன்றைக்கான வீடியோவில் அப்படி ஒரு சின்ன ஒரு ஏழு திக்ருகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வரக்கூடிய வருடத்தில் நிம்மதியான வாழ்க்கைக்கும், கடன் இல்லாத பரக்கத்தான வாழ்க்கைக்கும், குறிப்பாக நோய் இல்லாத வாழ்க்கை, இந்த மாதிரி வரக்கூடிய வருடத்தில் உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இஸ்முகளை பெண்கள் குறிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. ஏன்னா கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் இன்னும் வருமானம் பெருகிறதுக்காகவும் இந்த ஒரு அமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். வரக்கூடிய வருடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நல்லபடியாக இருக்க இந்த ஒரு அமல் வந்து உங்களுக்கு வந்து உதவும். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான தேவை இருக்கும் இல்லையா? ஆனால் ஓவராலாக எல்லாரும் ஆசைப்படுற வந்து விஷயம் என்ன அப்படின்னா அது வந்து பணம் தான். பணத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பண தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. எப்போவுமே வந்து கையில் வந்து பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு கஷ்டமும் பண கஷ்டமும் யாரிடமும் நம்ம வந்து கையேந்திர நிலை அப்படின்ற ஒரு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து நமக்கு வந்து வந்துடவே கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன இருக்கணும்னா செல்வம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும் இல்லையா? இன்னும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள நம்ம வந்து இன்னும் நல்ல விதமாக இருக்கணும், எல்லாரும் முன்னாடியும் நல்லா வாழணும். அதாவது நல்ல பணம் காசு இருந்தால் தானே இப்போல்லாம் வந்து மதிக்கிறாங்க. காசு பணம் இல்லை அப்படின்னா சொந்தக்காரங்க கூட இந்த காலத்தில் வந்து மதிக்கிறது கிடையாது இல்லையா? ஸோ அந்த நிலைமையெல்லாம் மா மாறி ஸோ நல்லா வாழணும், ஆசைப்பட்ட மாதிரி பெரிய வீடு கட்டணும் அப்படின்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய ஆசை இருக்கும் இல்லையா? இன்னும் அதிக பெண்களுக்கான கவலை அப்படிங்கிறதே வந்து குடும்பத்தை நினைச்சே தான் இருக்கும். நல்ல விதமாக நம்ம வந்து முன்னுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னே சொல்லிட்டு பல பேர் வந்து ஏங்கி ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான் இது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. விரைவாக அதற்கான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுப்பான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். இந்த அமலை நீங்கள் வந்து எப்போ செய்யணும் அப்படின்னா ஜும்மாவினுடைய நாள் இல்லையா, அசர் தொழுதுட்டு அசருக்கு அப்புறத்துலேருந்து மக்ரிப்குள்ள இந்த நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஆக்கள் வந்து கபூல் ஆகுற நேரம். பெரும்பாலான ஆலிம்களுடைய கூற்றுப்படி இந்த நேரத்தை தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அசர் தொழுதுட்டு நீங்கள் இந்த நேரத்தில் அமைதியாக உட்காந்து எந்தவித கவன சிதறலும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த இஸ்முகளை நீங்கள் ஓதுங்க. இன்றைக்கு மட்டும்தான் நீங்கள் இந்த இஸ்முகளை ஓதணும் அப்படின்லாம் கிடையாது. பொதுவாகவே வந்து நீங்கள் தஹஜ்ஜத் முடிச்சிட்டோ, தஹஜ்ஜத் தொழுகிறீங்க அப்படின்னா தஹஜ்ஜத் தொழுகை முடிச்சிட்டோ இல்லை ஃபஜ்ரு முடிச்சிட்டோ நீங்கள் வந்து இந்த இஸ்முகளை ஓதிக்கலாம். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம என்ன துஆக்கள் கேட்டாலும் கபூல் ஆகும் அப்படிங்கிறதுனால இன்னும் என்ன அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நீங்கள் என்னுடைய எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். அவ்வளோ பவர்ஃபுல்லான இஸ்முகள் எல்லாமே. அந்த சக்தி வாய்ந்த இஸ்முகளை நம்ம இந்த ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தில் கேட்கும்போது நம்மளுடைய துஆக்கள் வந்து மறுக்கப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய துஆக்கள் வந்து கபூலாகும். முழு நம்பிக்கையோட நீங்கள் இதை வந்து ஓதுங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு பணத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக வாரி வாரி வழங்குவான். மலை போல உங்கள் வீட்டில் குவிக்கிறதுக்கு செய்வான். இன்னொரு குறிப்பான சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஓதணும். அதே நேரம் ஐவேளை தொழுகை, கடமையாக்கப்பட்ட தொழுகை இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வந்து தவறாமல் செய்து வரணும். ஒரு நேரம் ஃபஜ்ரு மிஸ் ஆகும், இல்லை ஒரு நேரம் இஷா மிஸ் ஆகும், இல்லைனா ஒரு நேரம் அசர் தொழுகை மிஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஐந்து வேளை தொழுகையை நீங்கள் வந்து வளமையாக தொடர்படியாக நீங்கள் வந்து தொழுதுகிட்டே நீங்கள் வரணும். அப்படி தொழுதுகிட்டே வந்துட்டு இந்த துஆவையும் நீங்கள் வந்து வளமையாக அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் உங்களுடைய துஆக்கள் வந்து கண்டிப்பாக கபூல் ஆகும். ஐந்து வேளை கடமையாக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொழுதுட்டு வந்தீங்க அப்படின்னாலே அல்லாஹ்வை நம்ம வந்து நெருங்கிடுவோம். அல்லாஹ்வை நம்ம நெருங்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வச்சிருவோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த ஒரு ஒரு இஸ்முகளையும் நீங்கள் வந்து நாற்பது முறை ஓதுங்க. கூடுதலாக நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நம்ம குறைஞ்சபட்சத்தை நீங்கள் வந்து நாற்பது முறை ஓதுங்க. அதுக்கும் கம்மியாக நீங்கள் வந்து ஓத வேண்டாம். முதலாவது இஸ்மு என்ன அப்படின்னா யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ். இப்படி நம்ம வந்து சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரி வழங்கக்கூடியவன், அவன் வந்து பெரும் கொடையாளன், அதிகமாக கொடுப்பவன். இந்த மாதிரி அர்த்தங்கள் இந்த வஹாபுக்கு பொருளாகும். அப்போ நம்ம யா வஹாப் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது யா அல்லாஹ் எனக்கு அதிகமான பரக்கத்தை வந்து அள்ளி அள்ளி தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்குறோம் அல்லாஹ் கிட்ட. நான் ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப பண பிரச்சனை இருக்கு யா அல்லாஹ், என்கிட்ட எப்போவுமே வந்து பணம் கையிலேயே இருந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து அள்ளி அள்ளி ரிஸ்கை வந்து தந்துரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான இஸ்மு தான் இது.
அடுத்து ரெண்டாவது இஸ்மு பார்த்தீங்க அப்படின்னா யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ் அப்படிங்கும்போது ரிசுக் அளிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரிசுக் அளிக்கிறது அப்படிங்கும்போது நமக்கு உணவுன்னு மட்டும் இல்லை, ரிசுக் வந்து நம்மளோட இருப்பிடமாக இருக்கட்டும், செல்வம், வருமானமாக இருக்கட்டும், இன்னும் ஆரோக்கியம், பணமாக இருக்கட்டும், இன்னும் உறவுகள், இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே வந்து நமக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த ரிசுக்கு தான் இல்லையா? அந்த ரிஸ்க்கை எனக்கு வந்து வாரி வழங்கியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது அதில் வந்து எனக்கு வந்து பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்குறோம். எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்ல விதமாக வாழணும். எல்லா விதமான ரிஸ்க்குகளும் இருக்கு இல்லையா? உறவுகள்லையா இருக்கட்டும், இல்லை ஆரோக்கியத்திலையா இருக்கட்டும், செல்வத்திலையா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன செய்கிறோம், அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறோம். இப்போ இதையும் நீங்கள் வந்து நாற்பது முறை ஓதிக்கோங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா யா ஃபத்தா யா அல்லாஹ், யா ஃபத்தா யா அல்லாஹ், யா ஃபத்தா யா அல்லாஹ் அப்படிங்கும்போது வெற்றி அளிப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வெற்றி அப்படிங்கும்போது நம்ம இம்மையிலே இருக்கக்கூடிய வெற்றியாக இருக்கட்டும், இன்னும் மறுமையில கிடைக்கக்கூடிய வெற்றியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கி தான் நம்ம வந்து கேட்குறோம். எனக்கு இம்மையிலையும் வெற்றியை தந்துரியா அல்லாஹ், மறுமையிலையும் எனக்கு வந்து வெற்றியை தந்துரியா அல்லாஹ். இம்மையிலையும் நான் நல்ல விதமாக வாழணும், இன்னும் மறுமையிலையும் நான் வந்து நல்ல விதமாக வாழணும். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கணும் இல்லையா? நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா, ஒரு வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு தொழில் வந்து தொடங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன நினைப்போம், இதில் வந்து வெற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நினைப்போம் இல்லையா? அப்போ இந்த வெற்றியை கொடுத்துருன்னு சொல்லிட்டு இதையும் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறோம். அடுத்த இஸ்மு என்ன அப்படின்னா யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது தேவையற்றவனே அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எந்த ஒரு தேவையுமே வந்து இல்லாதவன். ஏன்னா அவன் தான் அரசன், அவன் தான் நம்முடைய எஜமான். நம்ம யாருன்னா அவனுடைய அடிமைகள். நம்ம அடிமைகளா இருக்கிற நமக்கு நிறைய தேவைகள் வந்து இருக்கும். ஒரு தேவை நமக்கு நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து இன்னொரு தேவை நமக்கு வந்துடும். ஒரு நேரம் ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரே நேரத்திலேயே நமக்கு வந்து பல தேவைகள் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்படி நமக்கு தேவை முடிய முடிய ஒரு ஒரு தேவை வந்து நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தேவைகள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுபவன் யார் அப்படின்னா எந்த ஒரு தேவையுமே வந்து இல்லாதவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை வந்து அழகான முறையில நம்ம வந்து புகழ்றோம். தேவையற்றவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ், எனக்கு இந்த தேவையை வந்து நிறைவேற்றி தந்துரு, என்னுடைய இந்த ஹாஜத்தை எனக்கு வந்து கபூலாக்கி தந்துரு, என்னுடைய துஆவை எனக்கு கபூலாக்கி தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான இஸ்மு தான் இந்த ஒரு இஸ்மு. அடுத்த இஸ்மு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யா முக்னி யா அல்லாஹ், யா முக்னி யா அல்லாஹ், யா முக்னி யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது முக்னி அப்படின்னா தேவையறச் செய்பவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது நம்மளை வந்து மற்றவங்க கிட்ட தேவையில்லாம ஆக்கி அல்லாஹ்வே வந்து நம்ம தேவைப்படக்கூடியதை நமக்கு தர தர்றவன். அதுதான் இந்த இஸ்முனுடைய வந்து பொருள். அதனால இந்த ஒரு இஸ்மையும் நம்ம வந்து ஓதி அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறோம்.
இந்த இஸ்முகளை எதையுமே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து வளமையாக ஓதிவாங்க. கண்கூடாக நீங்கள் வந்து பலன் காண்பீங்க. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா யா கஃபார் யா அல்லாஹ், யா கஃபார் யா அல்லாஹ், யா கஃபார் யா அல்லாஹ் அப்படிங்கும்போது மிகவும் மன்னிக்கக்கூடியவன். இது பார்த்தாலே உங்களுக்கே வந்து தெரியும். நம்ம வந்து எந்த துஆ வந்து அல்லாஹ் கிட்டே கேட்குறதா இருந்தாலும் முதல்ல நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் காரணமாக தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளுமே வந்து அதிகமாகுது இல்லையா? அப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டோம், இஸ்திக்ஃபார் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய பாவங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து மன்னிக்கப்பட மன்னிக்கப்பட நம்மளுடைய ஒரு ஒரு தேவைகளுமே வந்து கபூல் ஆகிக்கிட்டே வரும். அப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பும் கண்டிப்பாக கேட்கணும். அடுத்த இஸ்மு என்ன அப்படின்னா யா முஜீப் யா அல்லாஹ், யா முஜீப் யா அல்லாஹ், யா முஜீப் யா அல்லாஹ் அப்படின்னா என்னன்னா தேவையை நிறைவேற்றுபவனே அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா துஆக்களை வந்து கபூல் ஆக்குபவனே, இந்த மாதிரி அர்த்தங்கள் வந்து வரும். நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட நிறைய தேவைகள் வந்து கேட்குறோம் இல்லையா? பாவ மன்னிப்பாக இருக்கட்டும், இன்னும் எனக்கு ரிசுக்கில் வந்து பரக்கத்தை தந்துறியா அல்லா, ஆஃபியத்தை கொடுத்துரு அல்லா. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய தேவைகள் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து கேட்குறோம் இல்லையா? அப்போ எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுறது யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம்? அல்லாஹ் கிட்ட யா முஜீப் யா அல்லாஹ், என்னோட தேவைகளே நீ வந்து கபூலாக்கி தந்துரு அல்லா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவைகளுமே இந்த வார்த்தைக்குள்ளே அடங்கிரும் இல்லையா? ஸோ அதனால இதையும் நம்ம வந்து நாற்பது முறை ஓதிக்கிறோம். அப்போ மொத்தம் நம்ம வந்து ஏழு இஸ்முகள் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த ஏழு இஸ்முகளோட பொருளை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதுலேயே நம்மளோட துஆக்கள் எல்லாமே வந்து இதில் அடங்கிரும். நம்மளுடைய தேவைகள் வந்து எல்லாமே இதில் அடங்கிரும். முதல்ல என்னது? யா வஹாப் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா கனி யா அல்லாஹ், யா முக்னி யா அல்லாஹ், யா கஃபார் யா அல்லாஹ், யா முஜீப் யா அல்லாஹ். இதை யாருமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ண இதை நீங்கள் வந்து தொழுகை இல்லாத டைம்லையும் பெண்கள் வந்து ஓதிக்கிறலாம். உங்களுக்கு வந்து எந்த நேரம் வந்து தோதுவாக இருக்கோ அந்த நேரம் பார்த்து நீங்கள் ஓதிக்கோங்க. ஆனால் இன்றைக்கு குறிப்பாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால இந்த அசரு டு மக்ரிபுடைய நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு இஸ்மையும் நீங்கள் வந்து நாற்பது முறை நீங்கள் வந்து ஓதணும். அதுக்கு மேலே நீங்கள் கூடுதலாக ஓதிக்கலாம், ஆனால் அதுக்கும் கம்மியாக நீங்கள் வந்து ஓத வேண்டாம். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை வந்து நம்ம செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி வரக்கூடிய வருடத்தில் சிறப்பான வாழ்க்கையை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.